Nagai மாவட்டம் வேதாரண்யம் ஒன்றியம் மருதூர் வடக்கு மற்றும் மருதூர் தெற்கு கிராமங்களை இணைக்கும் வகையில் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் கீழ் பணிகள் நடைபெற்று வருகிறது. அங்குள்ள இணைப்பு பாலத்தின் கட்டுமான பணிகளை பொது மாற்று சாலை அமைக்காததால் அவ்வழியில் பயணித்த பயணி ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டார். அங்கிருந்த மக்கள் ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்ட முதியவரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் வேதாரண்யம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த பழைய பாலத்திலிருந்து அகற்றப்பட்ட பழைய குழாய்களை மாற்றுவழி பாதைக்கு பயன்படுத்தாமல் இரவோடு இரவாக அங்குள்ள பணி கண்காணிப்பாளர்கள் விற்றுவிட்டதாக உறுதியாகிறது. இதுவே மாற்றுவழி பாதையின் ஆபத்தான நிலைக்கு காரணம் என பொதுமக்கள் ஆவேசப்படுகின்றனர். இவ்வாறு ஆபத்தான நிலையில் உள்ள மாற்றுவழி இல்லாத இவ்விடத்தை அபாய எச்சரிக்கை அறிகுறிகள் மற்றும் புதிய மாற்றுவழி சாலையை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
எல்லாம் தள்ளுங்க.
தூக்குங்க தூக்குங்க.
நல்லா பாருங்க, மருதூர் கீழக்காட்டில பாலம் சரியில்லாத காரணத்தினால் பாத்துங்க.
போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு எனக்கு இது.
பாலம் சரியில்லாத காரணத்தினால் அவர் வந்து தண்ணியில கீழே விழுந்து நிலையில் உள்ளார். பார்த்துக்கிடுங்கள், இதான் நிலைமை. மருதூர் மக்களுக்கு இதான் நிலைமை.